கொடுத்தார்கள். இரண்டு மடங்கு எங்களுக்கு கிடைச்ச வாக்கை விட சரத் பொன்சேகா கிடைச்ச வாக்கு இரண்டு மடங்கு கூடுதலான. அடுத்த தடவை நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து மைத்ரிபால சிறிசேனக்கு என்று சொன்ன போது எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். நாங்கள் சொன்னபடியினால் என்று நான் சொல்லவில்லை, மக்கள் தீர்மானித்திருந்தார்கள். ஆஹ் மைத்ரிபால சிறிசேன வென்றார். அதனால என்ன ஆனது என்று பலர் கேள்வி கேட்கிறார்கள். ஆஹ் ஆனது என்ன என்று எங்களுக்கு பலருக்கு தெரியும். முடிவாக ஒன்றும் வரவில்லையே தவிர பல விஷயங்கள் நடந்தது பலருக்கு தெரியும். விசேடமாக எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட்டது. அது ஒரு பெரிய ஒரு விடயம். எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் புள்ளி விவரங்கள் இருக்கிறது, அதை சொல்லி நேரத்தை முன்னடிக்கையில அந்த காலகட்டத்தில் தான் அதிகூடிய அளவான நிலங்கள் விடுவிக்கப்பட்டது. அது எங்களுடைய இருப்புக்கு அத்தியாவசியமானது. எங்களுடைய சுயநிர்ணய உரிமை என்று நாங்கள் சொல்லுகிறதற்கு அடிப்படையானது. ஆகவே அதுவும் நடந்தது. ஒரு புதிய அரசியலமைப்புக்கான முயற்சி நடந்தது, நிறைவேறவில்லை உண்மை. ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று எவரும் சொல்ல முடியாது. அடுத்த தேர்தலில் மக்கள் தீர்மானமாக தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள். சில பிரதேசங்கள்ல எண்பத்தி மூன்று வீதம் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களி எங்கட மக்கள் வாக்களித்திருக்காங்க. இந்த தடவை அப்படியான ஒரு சந்த அப்படியான ஒரு சந்தர்ப்பம் இல்லை. எப்படியான சந்தர்ப்பம் இல்லை என்றால், அந்த மூன்று தேர்தல்களையும் அடுத்த பக்கத்தில் இருந்தது ஒரு ராஜபக்ச. அடுத்த பக்கத்தில் ஒரு ராஜபக்ச என்றால் எங்களை மக்கள் திரண்டு எதிரானவர்களுக்கு வாக்களித்திருக்காங்க. துரதிருஷ்டவசமாக இந்த முறை ஒரு ராஜபக்சவும் இல்லை. அப்ப தமிழ் வாக்குகளை ஒன்றாக வைத்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விடயம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் இந்த பிரதான வாக்கு வேட்பாளர் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இந்த பிரதான வேட்பாளர் என்று சொல்லுகிறவர்கள் ஒருவர் சஜித் பிரேமதாச. போன முறை எங்களுடைய மக்கள் அவருக்கு வாக்களித்தவர்கள். மூன்று தடவை கடந்த மூன்று தேர்தல்களையும் வெவ்வேறு வேட்பாளர்களை நிறுத்தினவர் ரணில் விக்ரமசிங்க. சரத் பொன்சேகாவை நிறுத்தினது அவர், மைத்ரிபால சிறிசேனவை நிறுத்தினது அவர், சஜித் பிரேமதாசாவை நிறுத்தினது அவர். அவரும் இருந்தார். சென்ற ஆட்சி காலத்துல மைத்ரிபால சிறிசேன ஆட்சிக்கு ஆதரவாக எதிர்கட்சியில இருந்து கொண்டு எங்களோட சேர்ந்து இயங்கினது ஜனதா விமுக்தி பெரமுன. எதிர்கட்சி தலைவர் பதவியை நாங்கள் வைத்துக் கொண்டு பிரதம கொறடா பதவியை அனுரகுமார திசாநாயக்க கொடுத்து ஒன்றாகத்தான் செயற்பட்டாங்க. நாங்கள் இரண்டு கட்சிகளும் தான் அரசாங்கத்துல சேராமல் எதிர்கட்சியில இருந்து கொண்டு ஆதரவு செய்தாங்க. அரசியலமைப்பு உருவாக்க சபையிலேயும் முற்று முழுதாக அந்த விடயங்களுக்கு எங்களுக்கு ஆதரவாக இயங்கினவர்கள். ஆகவே இந்த மூன்று பேரும் இருக்கிற போது தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒரு நிலைப்பாட்டாக கொண்டு வருவது எப்படி என்ற ஒரு கேள்வி இருக்கு.
உண்மையை சொன்னால் எனக்கு இந்த மனதில் இன்னும் தீர்மானம் இல்லை. அது நாங்கள் பேசி அவர்களோடும் பேசி எடுக்க வேண்டிய தீர்மானம். ஆனால் ஒன்று நிச்சயமாக சொல்லலாம், கடந்த அந்த மூன்று தேர்தல்களிலேயும் இரண்டு பிரதான வேட்பாளர்கள் இருந்த போது அதிலே ஒரு தடவை எங்களுடைய வாக்குகள் வெற்றியாளரை தீர்மானித்தது. ஆனால் மூன்று வேட்பாளர்கள் இருக்கிற போது நிச்சயமாக எங்களுடைய வாக்குகள் தான் வெற்றியாளரை தீர்மானிக்கும். ஆனால் எங்களுடைய வாக்குகள் ஒன்றாக இருக்க வேண்டும், சிதறக்கூடாது. அதற்கான மூலோபாயங்களை நாங்கள் வகுக்க வேண்டும். நாங்கள் அனைவரோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அடுத்தடுத்த நாட்களிலே நீங்கள் காண்பீர்கள். ரணில் விக்ரமசிங்கே இன்னும் தன்னை வேட்பாளராக அறிவிக்காத காரணத்தினாலே அவரோடு இன்னும் பேச்சுவார்த்தை இல்லை. மற்றவர்கள் கேட்டிருக்கிறார்கள், நாங்கள் பேசுவோம். ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கத்திட்ட நாங்கள் ஒரு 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 விஷயத்தை கேட்க போகிறோம். நீங்கள் ஜனாதிபதியாக இருக்கிற காரணத்தினாலே தேர்தலுக்கு முதல் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறதை செய்யுங்கள். முதல் அதை செய்து காண்பீங்கள். பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றுவது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், நிறைவேற்ற அதிகாரத்தை கொண்டு செய்யக்கூடிய விஷயத்தை முதல்ல செய்து காட்டுங்க. செய்து காட்டினால் நாங்கள் நாங்கள் அதை பற்றி சிந்திக்கலாம். இப்படியாக சில நிலைப்பாடுகளை நாங்கள் எடுக்கலாம். மாகாண சபையை பற்றி சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே மாகாண சபை தேர்தலை கொண்டு வருவதற்காக ஒரு தனிநபர் சட்ட மூலத்தை நான் கொண்டு வந்தேன். திரும்பவும் இந்த பாராளுமன்றத்திலையும் அந்த தனிநபர் சட்ட மூலம் கொண்டு வரப்பட்டு இப்போது தேர்தலில் இருக்கிறது. அது ஒரு வரிசை ஒரு வரியிலே சொல்லப்பட்டது. அது சிரேஷ்ட உச்ச நீதிமன்றத்துக்கும் போய் உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பளித்திருக்கிறது. சாதாரண பெரும்பான்மையோடு இதை நிறைவேற்றலாம். அதை எடுத்து நிறைவேற்ற சொல்லி கேட்போம். அதை எடுத்து நிறைவேற்ற சொல்லி கேட்போம். அவர் செய்யலாம். மற்றவர்களிடத்தில் அந்த வாக்குறுதிகளை கேட்போம். இந்த தடவை, இது என்னுடைய சொந்த கருத்து, இந்த தடவை மூவரையும் தெளிவாக சிங்கள மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். இதைத்தான் நாங்கள் தமிழ் மக்கள் விடயத்திலே செய்ய போகிறோம் என்பதை சிங்கள மக்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு நிபந்தனையாக கூட வைக்கலாம். ஏனென்றால் எங்களுடைய வாக்கு ஒன்றாக இருக்குமாக இருந்தால் அந்த வாக்குத்தான் வெற்றியாளரை தீர்மானிக்கும். முப்பது முப்பத்தைந்து முப்பது இருபத்தி மூன்று பேர் இருப்பார்களாக இருந்தால் எங்களுடைய வாக்குத்தான் நிச்சயமாக தீர்மானிக்கும். ஆகையினாலே எங்களுடைய பேரம் பேசுகிற சக்தி மிக அதிகமாக இருக்கிற இந்த வேளையிலே அந்த ஒரு ஜனநாயக சூழல்ல, இப்ப ஆயுதம் இல்லாத சூழல், ஆயுதம் இருந்தால் அது வேற விஷயம்.
ஐயா சொன்னதை போல வேட்டு இல்ல ஓட்டு. எண்ணிக்கையில குறைவாக வாக்கு இருக்கிற மக்கள் அவர்களுடைய வாக்குத்தான முடிவை தீர்மானிக்கும் என்று இருக்குமாக இருந்தால் அது எண்ணிக்கையில குறைந்த வாக்காக அது கருதப்படாது. எங்களுடைய வாக்கு பலம் எண்பது வீதமாக கூட விஸ்வரூபம் எடுக்குது என்றால் நாங்கள் தான் தீர்மானிக்கிற சக்தியா இருப்போம். அப்படியான சந்தர்ப்பங்கள் வர்றது அரிது. ஆகவே இது சமயோசிதமாக சிந்தித்து மூன்று வேட்பாளர்களையும் குறைந்தபட்சம் ஒரு தீர்வுக்காவது இணங்க பண்ணி அப்படி செய்தால்தான் எதிர்கட்சியில இருந்தாலும் அவர்களை எதிர்க்காமல் பண்ணலாம். அப்படியான மூலாபாயங்களை நாங்கள் வகுத்து அவர்களோடு ஹார்ட் பார்கெயின், ஹார்ட் பார்கெயின் மிகவும் கடினமான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய வாக்குகளை ஒன்றாக வைத்து நாங்கள் இந்த தேர்தலை சந்திப்பது நல்லது என்பது என்னுடைய சிந்தனை. வாக்குகளை பகிஷ்கரிப்பதும் ஒரு அதே செய்திக்காக இவர்களாலே பிரயோசனம் இல்லை என்று சொல்லுகிற செய்திக்காக வேறொருவருக்கு வாக்களிப்பதும் எனக்கு வித்தியாசம் தெரியவில்லை. ஆகையினால அப்படியாக பகிஷ்கரித்து பார்க்கிறாங்க இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அதன் விளைவுகளையும் சந்தித்த நாங்கள். ஆனபடினால இந்த வாக்கை பிரயோஜனமான முறையில் நாங்கள் ஒரு ஜனநாயக சூழல்ல மற்றவர்கள் மூன்றாக பிரிந்திருக்கிற போது நாங்கள் தீர்மானிக்கிற சக்தியாக எங்களுடைய வாக்கை திரட்ட முடியும் என்றால் அது எங்களுக்கு மிகவும் பலமானதாக இருக்கும். அதை நாங்கள் செய்வது நல்லது என்ற என்னுடைய கருத்தையும் இறுதியாக சொல்லி, இந்த கருத்துக்கள் பல இடங்களிலே நடத்தப்பட வேண்டும். மருத்துவர் சத்தியலிங்கம் வவுனியாவிலே ஒன்று நடத்த வேண்டும் என்று கேட்டிருந்தார். மன்னாரில் இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கிறது, கிழக்கிலேயும் கேட்கிறார்கள். நாங்கள் பேசுறது நல்லது. நாங்கள் பகிரங்கமாக இந்த விடயங்களை மக்களோடு சேர்ந்து பேசுவது மிகவும் ஆரோக்கியமானது. அதை தவிர்க்கிறவர்கள் தவிர்க்கலாம். ஆனால் மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறது என்று இன்றைக்கு திரளாக வந்த உங்களுடைய வருகை எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. ஆகவே இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நன்றி உரை இருக்கிறது, அதை கேட்டுவிட்டு தயவு செய்து போங்க.
மிக்க நன்றி ஜனாதிபதி சட்டத்தரணி திரு சுமந்திரன் அவர்களே. அடுத்ததாக நன்றி உரை. நன்றி உரை சொல்ல வருகின்ற திரு தயாளன் அவர்களை அன்போடு அழைத்து அவருக்கு இந்த வேளையில் நன்றி உரை கூற முன்வந்தமைக்கு நன்றி தெரிவித்து நன்றி உரைக்காக வரவேற்கின்றேன்.
முதற்கண் இந்த நிகழ்வுக்கு வ- வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் மன்றில் ஈழத் ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமை பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் அறிவோர் ஒன்று கூடும் அரசியல் களம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, வரவேற்புரையை நிகழ்த்திய திரு சத்தியலிங்கம் சுகீர்தன் அவர்களுக்கு, முன்னாள் வட வடக்கு மாகாண சபை உறுப்பினர் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை உரையை நிகழ்த்திய கௌரவ சி வி கே சிவஞானம் பேரவைத் தலைவர் வடமாகாண சபை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடக்க உரையை நிகழ்த்திய பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரன் சட்டப்பீடம் கொழும்பு பல்கலைக்கழகம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கருத்துரைகளை வழங்கிய சிரேஷ்ட சட்டத்தரணி நல்லதம்பி ஸ்ரீகாந்தா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் முன்னாள் அமைச்சர் வடமாகாண சபை அவர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.